திருச்சி கொட்டப்பட்டு பழனிவேல் மாடு. வர்ற மாடு திருச்சி கொட்டப்பட்டு பழனிவேல் மாடுப்பா. ரெங்கராஜ் தலைவர் வழங்கும் ஒரு வெள்ளி காசு. விழா கமிட்டி சிறப்பா ஒரு ஃபேனு. தொட்டுப்பாரு, தொட்டுப்பாரு, பிடிப்பாரு. ஒரு தங்க காசு ஒண்ணு. ரெங்கராஜ் தலைவர் வழங்கும் ஒரு தங்க காசு ஒண்ணு. அழகுடா, சூப்பர் மாடுங்க. ஆத்தாரி தெரிக்க விடுது. அருமையான மாடு. மாடு ஒரு ஹாட் பாக்ஸ். காஞ்சராம்பட்டி ராமசாமி மலையாளர் மாடுப்பா.
என்னப்பா இவ்வளவு பேர் வந்து நிக்கிறீங்க? போங்கப்பா, பின்னாடி போங்கப்பா. இவ்வளவு பேர் என்ன எப்படியா? மாட்டுக்கு பரிசு கிடையாதுயா. இப்படி எல்லாம் பண்ணீங்கன்னா பின்னாடி போங்கப்பா.
காஞ்சராம்பட்டி ராமசாமி மலையாளர் மாடு. தொட்டுப்பாரு.
எப்பா மாட்டுக்கார பின்னாடி போனாதாப்பா பிடிக்க முடியும். புடியக்காரன் போங்க, அப்படியே கூட்டிட்டு போங்க. 100 பேர் வந்து.
மாடு வெற்றி.
ஏய் தம்பி, அவனை வெளில வர சொல்லியா?
எந்த ஊர் மாடு தம்பி?
வெளில போய் அவனை பணியில வாங்க.
மேல விடுதி அஞ்சானஞ்சன் குரூப்ஸ். மாடு வெற்றி பெற்று ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்று மாட்டுக்கு அண்டா கொடுத்துட்டு வரேன்.
மாட்டை விட்டுருப்பா தம்பி, மாட்டை விட்டுரு. போட போட்டிருக்கிறா கையில. பின்னாடி இருந்து ஓட்டுங்கப்பா, ஓட்டுங்கப்பா, ஓட்டுங்க, ஓட்டுங்க. அப்படியே கொண்டு போயிருங்கயா, அப்படியே கூட்டு போங்க, அப்படியே கூட்டு போங்க. இழிப்பா தம்பி, கயிறை இழியா. அப்படி இழுத்து கூட்டிட்டு போயா.
தொடையூர் மோட்டுக்கொள்ளை முருகேசன் மாடுப்பா.
தங்க அரசர் கோயில் காலை, தங்க அரசர் கோயில் காலை புடிப்பா. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடியா, ஒரு ஆள் புடி. மூளைக்கு போகாதயா. புடியா, போறா தம்பி. சூப்பரா, சூப்பரா. மாடு வெட்டி பெற்றதுப்பா. மாடு சூப்பர் மாடியா. என்னடா தம்பி இப்படி பிடிச்சிட்டா?
தொடையூர் சிதம்பரம் பிரதேச இந்த மாதிரி சத்தியமங்கலம் MPL Karthik மாடுப்பா. சத்தியமங்கலம் MPL Karthik மாடு தொட்டு பாரு. சூப்பர் மாடு பிடிச்ச தொட்டு பாரு. அருமையான மாடு. மாவட்ட செயலர் KK Chellapani ரொக்க பரிசு. விழா கமிட்டி சிறப்பா ஒரு ஃபேனு. பறக்க ஓடுது. ஆத்தாடிய சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். தாயினிப்பட்டி தலைவர் PCN Kannan மாடுப்பா. தாயினிப்பட்டி தலைவர் PCN Kannan மாடு. விழா கமிட்டி சிறப்பா ஒரு ஃபேனு. பிடிச்சி தொட்டுப்பார். அருமையான மாடு தொட்டுப்பார். மாவட்ட செயலர் KK Chellapandian வழங்கும் ரொக்க பரிசு. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. ராசு பாண்டியன் மாடு. லேனா விளக்கு ஜெட்டு குரூப்ஸ் மாடு. வெள்ளையன் ஜெட்டு குரூப்ஸ் மாடுப்பா. Hello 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 டசீரா. Hello hello டசிங். Hello hello டசீரா மாடு. குட்டி எலக்ட்ரிஷியன் காரப்பட்டு அப்பு மாடு. தொட்டு பாரு. தொடையூர் சின்ன அந்த மாதிரி காரப்பட்டு அப்பு குட்டி முருகேசன் எலக்ட்ரிஷியன் மாடுப்பா.
க்ளோஸ் பண்ணு ஃபர்ஸ்ட். டோர் க்ளோஸ் பண்ணு. டோர் க்ளோஸ் பண்ணு.
புரியுது, தொட்டு பாரு.
அடுத்த மாடு கொண்டு வா.
சூப்பர் மாடு, அருமையான மாடு, வெற்றி பெற்றது. அண்டியர் மாடுப்பா. எம்யூடி சுரேஷ் வழங்கும் ஒரு குக்கர். விழா கமிட்டி சிறப்பா அண்டா. களமாவூர் ஜெயா கண்டீர் மாடுப்பான். எம்யூடி சுரேஷ்க்கு வந்த மாடு. எம்யூடி சுரேஷ் வழங்கும் ஒரு கேஸ் அடுப்பு. அங்க நுப்பாடு சொன்னா நுப்பாட மாட்டாங்க. நீ மாடு சூப்பர் மாடு, வெற்றி பெற்றது.